வெறும் 28,000 பேர் கூடுன அந்த கூட்டத்துல 41 உயிர்கள் இறந்திருக்காங்க. அதுக்கே உங்களால நின்னு அதை ஃபேஸ் பண்ண தைரியம் இல்லாத நீங்க நாளைக்கு நீங்க பகல் கனவு காண்றீங்க இல்லையா, நான் CM ஆயிடணும்னு. ஒருவேளை உங்க பகல் கனவு படி நீங்க கனவுல கூட CM ஆயிட்டீங்கன்னு வைங்களேன், இந்த 8ல இருந்து 10 கோடி மக்கள் நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒன்னும் பண்ண போறது இல்ல. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாம இருக்கும், புரியாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? Everything they knows. இப்ப நெக்ஸ்ட் என்னமா பண்ணுவீங்க? இன்னொரு ஒரு வாரம் 2 வாரம் கழிச்சு மேடையில போய் அழுவீங்க, இல்ல ஆழ்ந்த இரங்கல் தெரிவிப்பீங்க. வாய்ப்பு இல்ல ராஜா. What is this bro? இது என்ன நடக்குது? மேடைக்கு மேடை நீங்க வந்து சினிமால பேசுற வசனம் மாதிரியே பேசுறீங்க, ஆனா நிஜ வாழ்க்கையில் நீங்க ஹீரோவா இருக்கீங்களா? இல்ல. அப்ப நீங்க திரையில மட்டும் தான் ஹீரோ, தரையில ஹீரோ இல்ல இல்லையா? கரெக்ட். எனக்கு ஹீரோ ஞாபகம் வருதுங்க. அதாவது இன்னைக்கு திரைத்துறையில உச்ச நட்சத்திரமா இருக்காங்களா நடிகர்கள், அதுல ஒருத்தர் கூட இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு ஒருத்தர் கூட இரங்கல் தெரிவிக்க வீடியோவோ ட்வீட்டோ போடலங்க, except Rajini sir and Kamal sir. நானே யோசிச்சு பார்த்தேன், என்னடா இது அப்படின்னா அப்பதான் புரிஞ்சுச்சு. நாளைக்கு அவங்களோட திரைப்படங்கள் வெளியாகும் போது அவங்க ரசிகர்கள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்களும் படம் பார்க்க வருவாங்களே. அடடா, நம்ம இப்ப விஜய்க்கு எதிராக போஸ்ட் போட்டாலோ இல்ல வீடியோ போட்டாலோ நாளைக்கு விஜயோட ரசிகர்கள் நம்ம படத்தை பார்க்க வராந்தா என்ன செய்யறது? பயம். ஓகே, நடிகர்கள் எல்லாம் இப்படி இருக்காங்கன்னா இயக்குநர்கள் இருக்காங்க இல்லையா, என்னுடைய சமுதாயத்தை வந்து பிற்பட்ட சமுதாயமா சொல்றாங்க, மக்களுக்கு அநீதி நடக்குது, சமூக வந்து ஒற்றுமை இல்ல, நல்லிணக்கம் இல்லைன்னு பேசுற அந்த இயக்குநர்கள் ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ வெளியிட்டீங்களா? சுட்டு செய்தி போட்டீங்களா? இல்ல. ஏன் தெரியுமா? உங்களுக்கே தெரியும் இதோட தப்பு விஜய் சைடு தான் நடந்திருக்குன்னு. எங்க நம்ம விஜய்க்கு எதிராக ட்வீட் போட்டாலோ இல்ல வீடியோ கொடுத்தாலும் நாளைக்கு நம்ம திரைப்படங்கள் வெளியாகும் போது விஜயோட ரசிகர்கள் நம்ம படத்தை புறக்கணிச்சுட்டா, நம்ம படத்தை பார்க்காம போயிட்டா பயம்.